கொண்டு உருவாகக்கூடிய சிறிய பெரிய சதுரமுகி எவ்வாறு இருக்குன்னு பார்க்கலாம். இதில் பாருங்க, இதில் எத்தனை சதுரமுகி வந்திருக்குன்னு பார்க்குறோன்னு சொன்னா, நாங்கள் இதில் நம்பரை போடுறோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. அந்த 9 போட்டுட்டு இங்கே 1, 2, 3 எத்தனை அடுக்கு இருக்குன்னு பாருங்க. அப்போ 3ஆல் பெருக்கி விடுங்க. இதில் 27 சதுரமுகிகள், இதில் சிறிய சதுரமுகி இருக்குன்னு நாங்கள் பார்க்கலாம். இன்னொன்று இதே கேள்வியில் கேட்பாமலே, நம்ம எங்களுக்கு கேட்குற கேள்வி இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த சதுரமுகிகளை கொண்டு உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய சதுரமுகிகள் எண்ணிக்கை பார்க்கல. முதலாவது நாங்கள் என்ன செய்யலாம்? இப்போ உங்களுக்கு தெரியும், கன அளவு பார்க்கல, நீளம் தர அகலம் தர உயரம். சரியா? இப்போ நீளம் இதுக்கு ஒன்று வரப்போகுது 3, அகலம் எத்தனை வருது? நீளம் 3, அகலம் 3, உயரம் எத்தனை வருது? 3. மொத்தம் என்ன வரப்போ? மும்மூணு 9, 9 3 எத்தனை வருது? 27ன்னு பார்க்கலாம். அப்போ முதலாவது ஒன்று உருவாக்குறதுக்கு ஒன்று தேவைப்படும். 1 தரம் 1 தரம் 1 பெருக்கினா என்ன வரப்போகுது? ஒரு சதுர முகியால் உருவாக்கலாம். ரெண்டாவது உருவாக்க போகிற பாருங்க, நாங்கள் உருவாக்குறதுக்கு கேட்போம். உங்களை எக்ஸாம் பேப்பரில் எண்ணிக்கை கேட்க அவங்கள்ட்ட. இங்கே பாருங்க, இப்படி 4 வருகுது. இப்படி நாங்கள் கொண்டு செய்கிறோம். இதில் எத்தனை அடுக்கு இருக்குன்னு கேட்காங்க. அப்போ உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கே 2 இருக்குது. அப்போ 2 தரம் 2 தரம் 2 எத்தனை வரப்போ? ஈரெண்டு நாலு ரெண்டு எட்டு, ஈரெண்டு எத்தனை? 4, நாலு ரெண்டு எட்டு. அதே மாதிரி உங்களுக்கு இப்படி அடிக்கிட்டு போகல. இங்கே 4 வந்தால் அடுத்து இந்த முன் பக்கத்தில் 4 இருக்குன்னு சொன்னால் நீங்கள் இப்படி 3 4 4 போடுங்க. 4 தரம் 4 தரம் 4 போட்டிங்கன்னா நன்னாலு 16, 16 நாலு எத்தனை? 64. அப்போ இப்படி முன்னுக்கு இதுல மொத்தமாக 64 இருக்கு. இந்த முன்பக்கம் ஒரு லைனில் 4 வந்துட்டு இப்படி லைனில் 4 4 வந்து இங்கே 4 4 வந்தால் அதுக்கு எத்தனை இருக்கும்? 64. திருப்பி 5 5 வந்துட்டு பாருங்க. இப்போ பெருக்கிட்டு பாருங்க எத்தனை வரும்? 5 5 25, 25, 25 தரம் 5 எத்தனை? 5 25 கூட்டினா எத்தனை வர போகுது? 120. ஓகே பாருங்களா.